ஓம் கம் கணபதே நமக. முயற்சி, திறமை, தன்னம்பிக்கை, வீரம், தைரியம், தொடர் வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான தனுசு ராசி நேயர்களே, தனுசு லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா வாழ்த்துக்கள், சந்தோஷம். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நீங்கள் என்ன இந்த ஏழரை சனி தாக்கத்திலேருந்தே நீங்கள் இன்னும் மீண்டு வரலை அப்படின்னு சொன்னீங்கன்னா வச்சிங்களா, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது, மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. மிகப்பெரிய மாற்றம் எதுக்குன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரப்போகிற ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தையும் அனுகூலத்தையும் மேன்மையும் பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் அந்தஸ்தையும் புகழையும் மிகப்பெரிய பதவியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியும் சரி, இந்த வருஷம் நடந்திருக்க சனி பெயர்ச்சியும் சரி, சனி வக்ர பெயர்ச்சியும் சரி, இப்போ வரப்போகிற ராகு கேது பெயர்ச்சியும் சரி, தனுசு ராசிக்காரங்க அத்தனை பேருக்கும் அவங்கவுங்களுடைய அத்தனை தேவைகளும் அத்தனை குறைகளும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வ வரப்போகிறீங்க. மிகப்பெரிய ஆளாக வரப்போகிறீங்க. சாதாரணலாம் கிடையாது, ராக்கெட் வேகத்தில் பெரிய ஆளாக போகிறீங்க. ராக்கெட் வேகத்தில் நீங்கள் உயர போக போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு உயர்வையும் ஒரு மேன்மையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக குரு பகவான் எல்லா தனுசு ராசிக்காரர்களும் சரி, தனுசு லக்னக்காரர்களுக்கும் சரி அவர் கொடுக்க போகிறாரு. இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எட்டி தொடாத உயரத்தை நீங்கள் தொட போகிறீங்க. எல்லாரும் உங்களை அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸ் சரி, உங்களுடைய அந்தஸ்தும் சரி, உங்களுடைய பண பலம் சரிங்களா, கோடீஸ்வரனாக நீங்கள் மாறுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிற குரு பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விளக்கமாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே குரு பகவான் பூமியை விட நானூறு பங்கு பெருசு. குரு பகவானுடைய அந்த அந்த எந்த அளவுக்கு ஒரு பெருசுனா, பூமின்ற அந்த கிரகத்தை விட, நம்ம வாழறோம் இல்லையா பூமி, இதை விட நானூறு மடங்கு பெருசு. அவர் நினச்சாருன்னு வச்சிங்களா, இப்படி கண்ணு மிக்கிற நேரத்தில் உங்களை எங்கேயோ கொண்டு வந்து விடுவார். எல்லா பவரும் அவர்கிட்ட இருக்குது, சரிங்களா? அப்படிப்பட்ட குரு பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன், உங்களுடைய ராசி அதிபதி. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது, சரிங்களா? தனுசு ராசிக்காரங்களாம் அதிர்ஷ்டம் பண்ணவங்க, புண்ணியம் பண்ணவங்க, அதை முதல்ல நீங்கள் நினச்சிக்கணும். கஷ்டம் வந்தது தான் நீங்கள் வந்து ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிங்க, ரொம்ப துயரத்தை அனுபவிச்சிங்க, அவமானத்தை சந்திச்சிங்க, எவ்வளவோ சொல்ல முடியாத துயரங்கள். அதெல்லாம் வந்து எத்தனையோ தனுசு ராசிக்காரன் என்கிட்ட வந்து சொல்லும்போது ரொம்ப கஷ்டம், என்ன இந்த ஏழரை சனி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டுதே அப்படின்ற ஒரு கவலை எனக்கு எவ்வளோ இருக்குது. அந்த அளவுக்கு உங்களை வந்து கஷ்டப்படுத்தி, உங்களை அசிங்கப்படுத்தி, உங்களுடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்தையே பறித்து, உங்களை அவமானப்படுத்தி, அதையெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு நிலைமையில வந்திருக்கீங்க, சரிங்களா? இதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சியை பண்ணணும். அஞ்சாவது இடத்துல வந்திருக்காரு, அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தணும். வாய்ப்புன்னு சொல்கிறத விட இது வந்து ஒரு வரம் அது, சரிங்களா? அஞ்சாவது இடம்லாம் வந்து சாதா விஷயம் கிடையாது. அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு, சரிங்களா? இதெல்லாம் வந்து முன்னோர்கள் வந்து பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாலே சொல்லிட்டு போயிருக்காங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னால் சொல்லிட்டு போயிருக்காங்க. எதுக்குன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அஞ்சில் குரு வருதுன்னா அது சாதா விஷயம் கிடையாது. அதை அப்படியே கடந்துட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? அது ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான நேரம். எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா அந்த நேரத்தை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? அதாவது வர்ற வாய்ப்பை பயன்படுத்தாமல், அந்த வாய்ப்பால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் அதனால் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தையே இழந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி அந்த வாய்ப்பு உங்களுக்கு வருதுன்னா இதுக்கான தேவை எதிர்காலத்தில் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா எதிர்காலத்தை ஈஸியாக கடந்துடலாம் நீங்கள், சரிங்களா? உதாரணத்துக்கு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால், சரிங்களா? இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? என்னென்னா நடிகர் விஜய் நடித்த படம் காதலுக்கு மரியாதைன்னு ஒரு படம். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னால் வந்த படம் அது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேயே என்னமோ வந்த படம் அது, சரிங்களா? அப்போல்லாம் வந்து நான் லெவன்த் என்னமோ படிச்சுட்டு இருக்கேன், அப்போ வந்த படம் அது. அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி, பெரிய வெற்றி. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது நாள் ஒன்றை படம் அது. அந்த படத்தில் வந்த ஒரு பாட்டு வந்து சூப்பர் டென்னில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்பர் ஒன்லேயே இருந்தது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அந்த படம், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு வெற்றி படத்தை அதுக்கு ஃபஸ்ட்டு யாருக்கு தெரியுமா போச்சு அந்த வாய்ப்பு? நடிகர் அப்பாஸ் அப்படின்றவருக்கு தான் போச்சு. நடிகர் அப்பாஸ் இந்த காதல் தேசம், விஐபி, ஆனந்தத்தில் கூட நடிச்சிருப்பார், சரிங்களா? அந்த ஹீரோவுக்கு தான் போச்சு. அப்போ வந்து அந்த காதல் தேசம் அப்போல்லாம் ஒரு ஒரு சாக்லேட் பாய், நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு ஹீரோ அவர். அவருக்கு அந்த வாய்ப்பு வந்து அந்த காதலுக்கு மரியாதையுடைய டைரக்டர் பாசில் அவர் வந்து அவருக்காகவே அந்த கதையை ரெடி பண்ணியிருக்காரு அவர், சரிங்களா? அந்த படத்தை அவரை கற்பனை பண்ணி தான் அவர் வந்து அந்த படத்தையே எடுத்திருக்காரு. அந்த அந்த படத்தையே ரெடி பண்ணியிருக்காரு. ரெடி பண்ணிவிட்டு சரி அப்பாஸ் கூப்பிட்டா வந்துடுவாருன்னு சொல்லிட்டு அவர் போய் சொல்கிறாரு. ஆக்சுவலாக சொல்லும்போது அப்பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இல்லை எனக்கு இருபத்தஞ்சி படம் வந்து நான் கமிட் கமிட் ஆகியிருக்கேன், நான் அந்த இருபத்தஞ்சி படத்தையும் நடிக்கணும், அதனால் இப்போதைக்கு எனக்கு டைம் இருக்காது, எப்படியா இருந்தாலும் கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஆகும், அப்படி இருந்தாலும் உங்கள் படத்தை நடிச்சு கொடுக்கறதுக்கு மூணு நாலு வருஷமாவது ஆகும் எனக்கு குறைஞ்சபட்சம், இப்போ எனக்கு டைம் இல்லை அப்படின்ட்டார். சிம்பிளாக நோ சொல்லிட்டார், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி விஜய் கிட்ட போய் கேட்கலாமா? விஜய் வந்து அவர் வந்து ஒரு நல்ல ஹீரோ தான். அதுக்கு முன்னால் வந்து பூவே உனக்காக மிகப்பெரிய வெற்றி, அதுக்கடுத்து லவ் டுடேன்னு ஒரு படம், அது வந்து நல்ல மிகப்பெரிய வெற்றி தான். பட்டு ஆனால் இந்த படத்தை வந்து அவர் அப்பாஸை வச்சு தான் அவர் வந்து கதையை ரெடி பண்ணது, காதலுக்கு மரியாதை. என்ன அப்படி இப்போ சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி விஜயும் ஒரு, அதாவது என்ன சொல்கிற, அந்த அளவுக்கு பெரிய ஸ்டார்லாம் கிடையாது அப்போ விஜய். அவரும் வந்து ஒரு நடிகர், அவ்வளோதான், ஒரு நல்ல நடிகர். எல்லாரும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வயசு பசங்க, அந்த காலேஜ் பசங்கள்லாம் ஒரு பார்க்குற மாதிரி ஒரு நடிகர் வந்து விஜய். ஓகேவா? ரொம்ப டா நம்பர் ஒன்றுலாம் சொல்ல முடியாது விஜய் அப்போதைக்கு. விஜய் அஜித்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு வளர்ந்து வர்ற நேரம் அது. சரிங்களா? அப்படியே கொஞ்சம் அறிமுகத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க, அவ்வளோதான். ரொம்ப பெரிய ஹீரோலாம் கிடையாது, வளர்ந்து வர்ற ஹீரோ அவங்கெல்லாம். அப்போ வந்து விஜய் கிட்ட வந்து சொல்கிறாரு, விஜய் உடனே ஓகே சொல்லிடுறாரு. சரிங்களா? ஓகே சொன்னதாலும் பாசில் வந்து ஒரு அரை மனசோட தான் எடுக்கிறார். ஏன்னா அவர் ரெடி பண்ணது எல்லாமே அப்பாஸை வச்சு தான், அவரை கற்பனை பண்ணி தான் அவர் அந்த படத்தை ரெடி பண்ணது. பட் விஜய் வந்து பட் நல்லா பண்ணியிருந்தார். விஜய் வந்து நல்லா நடிச்சிருந்தார், எதிர்பார்த்ததை விடவே சூப்பராக நடிச்சிருந்தார் விஜய். அந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அதுக்கு அடுத்தது அப்பாஸ் நடித்த அத்தனை படமும் படுதோல்வி. ரெண்டு படமாக என்னமோ வெளியே வந்து அப்பாஸ் நடித்த படம், அது ரெண்டுமே ஃப்ளாப் ஆகிட்டுது. அதுக்கடுத்து அவர் கமிட் ஆகியிருந்த இருபத்தஞ்சி படமும் யாரும் அவர் வச்சு எடுக்க தயாராக இல்லை. அதோட அவர் அதுக்கடுத்து வந்து அவருக்கு பெரிய வாய்ப்புகள்லாம் வரல. சரிங்களா? அந்த நேரத்தில் தான் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். காதலுக்கு மரியாதையை நான் மிஸ் பண்ணது என்னுடைய பெரிய தவறு, நான் என்னோடய வாழ்நாளே நான் பண்ண பெரிய மிகப்பெரிய தவறு அது. சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப ஒரு நொந்து போய் இப்போ கூட வந்து அதுக்கடுத்து வந்து கெஸ்ட் ரோலு அந்த மாதிரிலாம் நடிச்சுட்டு இப்போ கூட சுவிட்சர்லாந்தில் போயிட்டு ஏதோ பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறாரு. இப்போ கூட அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரசிகர்கள்லாம் வந்து கேட்குறதுக்கு நீங்கள் வந்து காதலுக்கு மரியாதை இதை வந்து எப்படி நீங்கள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணீங்க, அது எவ்வளோ பெரிய வெற்றி படம், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார், நான் வந்து பண்ணலை, என்னோடய மேனேஜர் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிச்சி விட்டாரு, அது வந்து முழுசாக நான் வந்து என் காதுக்கு அது வரல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிங்களா? என்ன இருந்தாலும் வாய்ப்பை மிஸ் பண்ணது மிஸ் பண்ணது தானே. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நடிகர்லாம் மிஸ் பண்ணி அந்த வாய்ப்பை போக வச்சுருக்காங்க. மிகப்பெரிய வாய்ப்புகளை வந்து தவற விட்டுருக்காங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நீங்கள் முயற்சி பண்ணி உழைச்சிங்கன்னா மிகப்பெரிய ஆளாகலாம். நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்கிட்ட சொன்னார், வேலை கிடைச்சிட்டுது அப்படின்னு. சரிங்களா? அவர்கிட்ட சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? தனுசு ராசி பூராட நட்சத்திரம் அவர். சரிங்களா? வந்தார், ரொம்ப ஒரு கதையெல்லாம் சொன்னார். ரொம்ப கேட்டால் கேட்டுக்கினே இருக்கலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சோக கதை. இதுக்கு மேலே எனக்கு வேலை கிடைக்குமா, எனக்கு அந்த நம்பிக்கைலாம் இல்லை. முயற்சி பண்ணுங்கள், உடனே கிடைக்கும். இதுக்கு முன்னாலே நீங்கள் பண்ணி தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், லேட் பண்ணிட்டீங்க, முயற்சி பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னான். இதை சொல்லி ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் சொன்னான். அதிலிருந்து அவர் வந்து நான் சொன்னதை நம்பி அவர் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டாவது அவர் அட்டன் பண்ண கம்பெனிலேருந்து அவருக்கு கால் வந்து கிட்டத்தட்ட அவர் ஜாயின் பண்ணி இப்போ ஒரு வாரம் ஆகுது. சரிங்களா? நல்ல சம்பளம், பெங்களூரில் அதிக நல்லா அவர் எதிர்பார்த்த விட சம்பளம். முயற்சி பண்ணால் உங்களுக்கான வெற்றி இருக்குது. வேலை தேட போகிறீங்களா, சூப்பர் வேலை கிடைக்குங்க. அதேமாதிரி நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு வரீங்கன்னு வச்சிங்களா, எக்கச்சக்க லாபம் வரும். இப்போ நீங்கள் வந்து முயற்சி அதை ஒழுங்காக பண்ணுங்கள், சரிங்களா? பெஸ்ட்டு ஒரு ஒரு விஷயத்தை பண்ணாலும் அதை பர்ஃபெக்டாக பண்ணுங்கள், சரிங்களா? அதான் ஏனோ தானோன்னு பண்ண பர்ஃபெக்டாக பண்ணுங்கள். முயற்சி பண்ணுறீங்களா, கரெக்டாக பண்ணுங்கள். நீங்கள் ஜஸ்ட்டு இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணாவே போதும், உங்கள் நேரம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு தேவை இருக்கும். உங்களை விட்டா ஆள் இல்லைன்ற மாதிரி அவங்களுக்கு நிலமை தான், அவங்களை எடுத்தானே ஆவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம். வேலை தான் நான் நம்பர் ஒன்றுன்னு சொல்லுவேன். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து பிஸ்னஸில் பிஸ்னஸ் பண்ணால் தான் நம்ம முன்னேற முடியும், கோடி சொன்னால் முடியும்லாம் சொல்லுவாங்க. ஓகே தான், நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் வேலை வந்து நீங்கள் எந்த முதலீடும் போட தேவையில்லை. உங்கள் உழைப்பை மட்டும்தான் முதலீடு போடுறீங்க, உங்களுக்கு கரெக்டாக பணம் வந்துடும், சரிங்களா? நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்னா அதுக்கு நீங்கள் முதலீடு போடணும், இது இடம் இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், அதுக்கு வாடகை கொடுக்கணும், ஆட்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், கரண்ட்டு பில்லு அது இதுன்னு அதில் வந்து சக்ஸஸ் ஆகி வந்தால் தான் ஆச்சு. ஆனால் வந்துடும் அந்த காலகட்டத்தில். அதெல்லாம் வந்து எந்த தவறும் வந்துடாது, உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது நேரம், சரிங்களா? ஆகையால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க பயன்படுத்திக்கோங்க. உடனே நீங்கள் வேலையை தேட முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாதீங்க. அஞ்சில் இருக்கார் குரு பகவான். ஏழு ஒம்பது இந்த இடத்த பார்க்குறாரு. ஏழாவது இடமும் ஒன்பதாவது ஒன்பதாவது இடம்லாம் மிகப்பெரிய இடம். அவர் இருக்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகம், சரிங்களா? ஒன்பதாவது இடத்த பார்க்குறாரு. இது வந்து ஒரு அற்புதமான நேரம். நீங்கள் இந்த நேரத்தில் ஆரம்பிக்கிற எதுவாக இருந்தாலும் ஒரு நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு வேலையே கிடைக்குதுன்னா நீங்கள் பெரிய அந்த அந்த வேலையை வச்சுக்கிட்டு லைஃப் செட்டில்டு நீங்கள், சரிங்களா? லைஃப் முழுக்க உங்களுக்கு செட்டில் ஆகிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இன்னிலேருந்து இந்த அறுபத்தி ஆறு நாள் இது வந்து ஒரு மாளவிகா யோகம், சரிங்களா? வெற்றி கிடைத்தே தீரும். அனைத்து தெய்வங்களும் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறத நேரம். நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அதுக்கெல்லாம் உங்களுக்கு வெற்றியாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான அனுகூலமான ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டீங்கன்னு வச்சிங்களா, உங்களை எதிர்த்தவங்க, உங்களை கேலி கிண்டல் பேசினவங்க அவங்களுக்கு முன்னால் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க, சரிங்களா? தலை நிமிர்ந்து நீங்கள் நடக்கணும். சாதாரண ஆள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? திருவள்ளுவரே என்ன சொல்கிறாரு? உங்களுக்கு வந்து ஏழரை சனி பிடிச்சது தான், சரிங்களா? நான் ஒத்துக்கலை, எல்லா இதுலேயும் நஷ்டத்தை தான் சந்திச்சிங்க, நான் ஒத்து நான் வந்து ஏற்றுக்கிறேன், சரிங்களா? ஏழரை சனி பிடிச்சது ஓகே, நீங்கள் சொல்கிறது சரிதான். வியாபாரத்தில் நஷ்டம் வந்தது, பணம் இருந்தால் தானே குடும்பத்தில் நிம்மதி வரும், சரிங்களா? பணம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை எல்லாம் தெரியும் தான். ஆனாலும் நீங்கள் திறமைசாலி இல்லைன்றதை என்னால் மறுக்கவே முடியாது. திறமை உள்ளவன் தாங்க ஒரு ஃபீல்டில் வந்து முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுக்கு டைம் சரியில்லை, சரிங்களா? ஆனால் அந்த டைம் இப்போ மாறிட்டுது. பட் உங்களுடைய திறமையும் முயற்சியும் இன்னும் மாறவே இல்லை, அது அப்படியே தான் இருக்குது. அதை இன்னும் சரியாக பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். திருவள்ளுவரே என்ன சொல்கிறாரு?
விதியை நம்ம நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் சரி தான், நம்ம வந்து என்னதான் முயற்சி பண்ணாலும், நம்ம என்னதான் யோசித்து தந்திரமாக நம்ம செயல்பட்டாலும் விதியை ஜெயிக்கவே முடியாது. விதி தான் ஜெயிக்குங்கிறார் திருவள்ளுவர், சரிங்களா? விதியை நம்ம வெல்லவே முடியாது, விதியை வந்து ஜெயிக்கவே முடியாது, யாராலுமே ஜெயிக்க முடியாது, விதி தான் ஜெயிக்கும். விதி அவ்வளோ பெருசு, அதை எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு திருவள்ளுவரே சொல்கிறாரு. ஆனாலும் ஒரே ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறாரு, ஒரே ஒரு இடத்துல வந்து அவர் மாறுபடுறாரு. விதியை வெல்றதுக்கு ஒரே ஒரு ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கிறார், ஒரு வழி இருக்குது விதியை வெல்றதுக்கு. என்னன்னா, யார் ஒருத்தவன் விடாமுயற்சியுடன், சரிங்களா, விடாமுயற்சியுடன் முயற்சி செய்கிறானோ, விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்கிறானோ, விடாமுயற்சியுடன் காலம் தாழ்த்தாமல் தள்ளி போடாமல், ஒரு விஷயத்தை நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடாமல் யார் ஒருத்தன் விடாமுயற்சியோட பண்ணுறானோ அவனை பார்த்து விதியை புறமுதுகிட்டு ஓடும், சரிங்களா? அந்த விதியை புறமுதுகிட்டு ஓடும். அப்படிப்பட்ட ஒரு ராசி தான் தனுசு ராசிக்காரங்க. விடாமுயற்சி, தைரியம், சரிங்களா, வீரம், அதே மாதிரி முயற்சி, திறமை, இது எல்லாமே உங்களோட சொத்து. உங்களை அடிச்சிக்க யாராலுமே முடியாது. அதை முதல்ல நீங்கள் நம்பணும், சரிங்களா? நீங்கள் திறமைசாலின்றதை நம்பணும். நீங்கள் வந்து மிகப்பெரிய திறமைசாலி, சரிங்களா, மிகப்பெரிய அறிவாளி, யாரும் செய்ய முடியாத வேலையும் உங்களால் செய்ய முடியுன்றதை நம்பணும், சரிங்களா? இந்த கடந்த கால தோல்வியே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அது பாஸ்ட், அது முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து என்ன நடக்க போகுது? உங்கள் முயற்சி சரியான விதத்தில் பண்ணுங்கள். ஒரு அடி நகர்ந்தால், முன்னோக்கி நகர்ந்தாலும் பின்னோக்கி நீங்கள் வரக்கூடாது. நாங்கள் ஒன்றும் ஒன்றும் உங்களை வந்து முயல் வேகத்தில் ஓட சொல்லலை, ஆமை வேகத்திலே போனாலும் ஒரு ஸ்டெப்பு முன்னால் வச்சாலும் பின்னால் வைக்கக்கூடாது, சரியாக வைக்கணும். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், விடாமுயற்சியுடன், காலம் தாழ்த்தாமல். உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன உங்களுக்கு பேஷனோ, எந்த துறையில் நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்போவேருந்தே முயற்சி பண்ணுங்கள். உடனே கை உடனே உங்களுக்கு அது கைகூடி வரும், உடனே அது வெற்றியை கொடுக்கும், உடனே எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட அருமையான இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு, இது நல்ல நேரம்னு சொல்கிறத விட இது ஒரு அருமையான வரம். இந்த வரத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவாக நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.